முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ மனதார நேசித்தவர் நாளை உன்னை அழைத்து செல்ல போகின்றார். அதற்கான அழைப்பு உனக்கு இப்பொழுது வரப்போகின்றது தங்கமே. நீ இருந்த இடத்தில் உன்னை ஒருபோதும் மதிக்கவில்லை. பின்னால் பார்த்து பேசினார்கள் என்று கவலை கொள்ளாதே. அந்த இடத்திலேயே உன்னை உயர்த்துவது என் கடமை. உன் மீது கொண்ட நம்பிக்கைக்காக, உன் பொறுமைக்காக, என் மீது வைத்த அன்புக்காக நீ இழந்ததை விட அதிகமாக உனக்கு தரப்போகின்றேன். உன்னை ஒதுக்கியவர்கள் அதை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். என்னை முழுமையாக நம்பு தங்கமே. என் முன் மண்டியிட்டு அழும் ஒவ்வொரு நிமிடமும் என் இதயம் துடிக்கின்றது என்பது உனக்கு தெரியுமா? உன் கர்ம வினையை நான் என்மேல் எடுத்துக்கொண்டு நீ தாங்கக்கூடிய துன்பத்தை மட்டும் விடுகின்றேன். இனி நீ கண்ணீர் சிந்த வேண்டியதே இல்லை. உன் வாழ்க்கையில் இருள் ஓடிக்கொண்டு ஒளி பெருகப் போகின்றது. நம்பிக்கையுடன் என் அருளை நம்பி பொறுமையுடன் காத்திரு. நிச்சயம் நீ உயர்ந்த நிலைக்கு வருவாய். வாழ்க்கையில் தகுதியை பார்க்கும் உலகில் நான் தன்னம்பிக்கையை பார்க்கிறேன். தடைகள் பல வந்தாலும் கலங்காதே. நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய். வெற்றி நிச்சயம் உனதே ஆகும். இப்பொழுது நீ மனதார நேசித்த உன்னுடைய உறவு நாளையே உன்னை அழைத்து செல்ல போகின்றார். இத்தனை நாட்களாக அந்த உறவை பிரிந்து நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாய். அனைத்தும் எனக்கு தெரியும் தங்கமே. அதனால் உன் நிலையை நான் அவரிடம் எடுத்து கூறினேன். அவரும் உன்னுடைய நிலையை புரிந்து கொண்டு நாளையே உனக்கு அழைப்பும் தரப்போகின்றார். விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் என்னுடைய வேல் உனக்காக ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முயற்சி செய்து கொண்டே இரு. நீ எண்ணியதையும் மீறி நான் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றேன். நீ நினைத்தது கூடிய விரைவில் நடக்கும். நீ மனதளவில் யாருக்கும் துன்பம் நினைத்ததே இல்லை. நீ செய்த புண்ணியங்களின் பலனாகவே இப்போது பல அதிசயங்கள் உன்னை தேடி வரும். என் அருளால் நிகழப்போகும் நன்மைகள் உன் வாழ்க்கையை மாற்றும். மிக பெரிய ஆச்சரியங்கள் காத்து கொண்டு இருக்கின்றன.
அதை நிறைவாக அனுபவிக்க தயாராக இரு. நல்லதாகவே நடக்கும். இன்று இருண்டது போல் தெரிந்தாலும் நாளை ஒளிரும் என்பதற்கான நம்பிக்கையை முருகன் உனக்குள் ஏற்கனவே விதைத்து விட்டேன். எதை நீ கட்டுப்படுத்த முடியாதோ அதை என்னிடம் விட்டுவிடு. அவர் கட்டுப்படாததையே கட்டுப்படுத்தக்கூடியவன் நான். நிச்சயம் நாளையே நீ விரும்பி எதிர்பார்த்த நபரிடம் உனக்கு அழைப்பு வர போகின்றது. அவர் உன்னை அழைத்து செல்லவும் போகின்றார். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.